தேவநாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த வேளையிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக மீண்டும் ஒரு முறை உங்கள் மத்தியிலே தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தைகளிலே அவருடைய கிரியைகளிலே ஒவ்வொன்றையும் பார்க்கும்போது நமக்கு முன் உதாரணமாக அவர் வைத்திருக்கிறார். அந்த முன் உதாரணத்திலே ஊழியத்தின் பாதையிலே மற்றவங்களை யார் எப்படி என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தா இயேசு கிறிஸ்து உயிரோடு வாழ்ந்த நாளில் மத்தேயு 19 அதிகாரத்தில் 16லேருந்து 25 வாசிச்சிங்கனாக்கா, அங்கே ஒரு மகன் நூற்றுக்கு அதிபதி வருகிறான். போதகத்திலே நல்ல போதகரே, நித்திய ஜீவன் அடையும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, நீ நல்லவன் என்று சொல்வான், நீ பிதா ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது ஏன் கர்த்தா இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார்? இப்போ நூற்றுக்கு அதிபதி அவர்கிட்ட வந்தவன் ஒரு யூதனாக இருந்தான். அங்கே எல்லாருக்கிட்லையும் இருக்கிற நடுவில் வந்து தன்னை பெரியப்படுத்துக்காக அந்த இடத்துல வந்தான். சொல்லும்போது அப்போ தான் சொல்கிறாரு, நல்லவன் ஒருவனும் இல்லையே. அப்போ இங்கே இந்த கூட்டத்தில் பார்க்கும்போது நல்லவன் ஒருவனும் இல்லையே, என்னையே சொல்லுவாய் பிதா தவிர ஒருவனும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீ கற்பனை கைக்கொள்ளு அப்படின்னு சொல்கிறாரு. எந்த கற்பனையை அப்படின்றாரு. பாருங்கள், கேட்கும்போது பாருங்கள், கற்பனை கை கொள்ளும் போது ஒரு மனிதன் யார்கிட்ட நமக்கு பேசுகிற அப்படின்னு கூட இல்லாமல் எந்த கற்பனை கை கொள்ளணும் அப்படின்னு கேட்கிறான். ஆண்டவர் சொல்கிறாரு, எல்லாத்தையும் கற்பனை சொல்லுவார். சொல்லும்போது இந்த கற்பனை நான் சிறுவயது மேலே கை கொண்டேனே, கை கொண்டு வருகிறேனே, செய்து வருகிறேனே, இன்னும் என்னிடத்துல குறை என்ன? ஆண்டவர் சொல்கிறாரு, அப்பா நீ பூரண சர்க்குணாக இருக்க விரும்பினால் உனக்கு உள்ளதையெல்லாம் விட்டுவிட்டு என் பின்பற்றி வா அப்படின்றார். இதை கேட்ட உடனே அவருடைய மனசு பூரா கம்ப்ளீட்டாக அவுட். ஏன்னா இவன் தான் பெரிய பணக்காரன் தானே, நூற்றுக்கு அதிபதி தானே, அந்த செல்வத்தெல்லாம் விட்டுட்டு நான் எப்படி போகிறேன்னு சொல்லிட்டு அவன் குறைப்பட்டு தன்னை அவன் பின்வாங்கி போயிட்டான். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த மகனுக்கு இப்படி இருக்கும்போது இவனை இப்பெல்லாம் பார்க்கும்போது ஐஸ்வர்யம்லாம் பரலோகத்தை பிரவேசிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த இடத்துல நல்லவன் ஒருவனும் இல்லையேன்னு சொல்லும்போது இப்போ இந்த இவன் அதிகமாக காசு இருந்ததுனால, பணக்காரன் இருந்ததுனால துக்கப்பட்டு வேதனைப்பட்டு அவன் போயிட்டான். ஆனால் இதுக்கு அதிகமாக ஆண்டவர் நல்லவன் வேத புத்தகத்தை நல்லவன் அப்படின்னு சொல்லி பேர் பெற்ற ஒரு மனிதனை பார்ப்போம். அப்போஸ்தலர் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் வாசிச்சிங்கனாக்கா அங்கே பர்னபாவை பற்றி சொல்லப்படுகிறது. சீப்ருதுவானோ லேவியனுமாக ஆறுதல் என்ற மகன் என்று சொல்லி பேர் சொல்லி பர்னபான்னு கூப்பிட்றாங்க. இப்போ ஆறுதல் யார் செய்ய முடியும்?
தேவன் ஒருவரை தவிர வேற யாரும் ஆறுதல் செய்ய முடியாது. இருந்தாலும் அங்கே மக்கள் சொல்கிறாங்க, இவனை ஆறுதலின் மகன். இப்போ திருச்சபையில் எல்லாருக்கும் ஆறுதல் செய்யக்கூடியவன் இருக்கான். இன்றைக்கி திருச்சபையில் யாராவது பரிசுத்தவான்கள் வந்துட்டாக்கா ஆனால் பாதுகாக்கிறதுக்கு யாருமே இல்லை, ஏதோ தானே தானே போயிடறாங்க. ஆனால் அன்னைக்கு இந்த சூழ்நிலையில் ஒரு பரிசுத்தவான்கள் வந்து அவங்கள வீட்டுக்கு அழைச்சி போய் அவங்கள உபசரித்து இருந்து மற்றவங்கள அவங்களுக்கு தேவையெல்லாம் விசாரித்து அவங்கள வழி அனுப்பிவிடுவாங்க. இன்றைக்கி அதோட யாரும் செய்கிறாங்களா? அதனால தான் அவன் பேர் பெற்றான், பர்னாபான்னு சொல்லி பேர் பெற்றான். அதே பர்னாபாவை இன்னொரு இடத்துல சொல்ல வராங்க, அவன் யாரு? அதே 11ஆம் அதிகாரம் 24 வாசம் வாசிங்கனாக்கா அந்த சொல்லப்படுது, நல்லவனோ பரிசுத்தவான் நிறந்தவனமாய் இருக்கிறான். இப்போ நல்லவன் சொல்கிறது யாருமே இல்லை பாருங்க. ஆனால் சொல்கிறாரு நல்ல ஒருவனும் இல்லையன்றார். ஆனால் இவனுக்கு மக்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, அந்த ஊழியக்காரர் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அவன் லேவினா இருந்து தன்னுடைய எல்லாவற்றையும் விற்று தேவனுடைய பாதப்படியில் வச்சான் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, தன் சொத்துக்களை மட்டும் விற்று கொடுக்கல, தன்னைத்தானே தேவனுக்கு ஒப்பு கொடுத்தான். தன்னைத்தானே தேவனுக்கு ஒப்பு கொடுத்தனால தேவன் பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் பண்ணி அவனை எல்லா காரியத்தையும் செய்கிறார். கர்த்தரிடத்தில் ஏகமாய் மக்களை கூட்டி சேர்த்தான். அந்த விதத்தில் நீங்களும் நாங்களும் பரிசுத்த வேதம் இல்லை விட்டுருங்க, பரிசுத்த வேதம் விட்டுருங்க. சபையில் நல்லவன்னு சொல்கிறதுக்கு வழி இருக்கா? அந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோமா? ஒன்றுமே இல்லையே. அப்போ நல்லவன் பேர் படுத்தும் போது அப்போ எந்த அளவு பாருங்க, அவன் சொத்து விற்று கொடுத்தான், தன்னை தானே ஒப்பு கொடுத்தான், தேவன் பரிசுத்த அபிஷேகம் பண்ணார், மற்றவர்கள் எல்லாம் உபதேசம் பண்ணி சபையில் கூட்டி எல்லாரும் சேர்த்துக்கிட்டு வந்தான். அந்த காரியத்தில் நம்மளால் ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா யாராவது? நம்ம ஒருவருக்கு ஒருவருக்கு என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்? சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம், சச்சரவு இருக்குது, திருச்சபையில் பிளவுகள் ஏற்படுது, தனக்கு சொந்த ஆகாரத்தை இல்லாமல் மற்ற ஆகாரத்தை நீங்கள் சாப்பிட்றாங்க. இந்த அளவுக்கெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த விதத்தில் பாபா பர்னாபா மிகவும் நல்லவன் சொல்லுது. இந்த பர்னாவை தவிர இங்கே கொர்நேலியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது 10வது அதிகாரத்தில் 22வது வாசனம் வாசிச்சிங்கனாக்கா, இவன் நல்லவனும் நீதிமானும் சன்மார்க்கனாயும் யூத மக்களுக்காக எல்லா சேவை செய்யக்கூடிய ஒரு மனிதனை இவன் சொல்லி சொல்லி சரி விடுறாங்க. அவன் பேதுரு பார்க்கறதுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல கொர்நேலியோ ஆள் அனுப்பப்பட்ட ஆட்கள் அவன்கிட்ட சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. புறஜாதியாக இருந்த கொர்நேலியோ நீதிமான சன்மார்க்கனும் தர்மம் செய்யக்கூடியவனாக இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏன் எப்படி இவன் நல்லவனாக வர முடிஞ்சது, தர்மம் செய்ய வந்தது? நீங்கள் அதே முதல் 10வது அதிகாரத்தில் முதல் ஒன்று வந்து படித்து பார்த்தீங்கன்னாக்கா, அவன் வீட்டில் ஜெப கூட்டத்தை கூட்டுறான். ஜெப கூட்டத்தை கூட்ட உடனே அவன் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க அத்தனையும் பேரும் கூட்டி ஜெபம் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சோடனே பிரதர்ஷனமாக தேவதூதன் வந்து இது பண்ணுறான். கொர்நேலியோவே, உன்னோட ஜெபம் கேட்கப்பட்டது, உன்னை தான தர்மம் செய்ததெல்லாம் எட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கொர்நேலியோக்கிட்ட வருது. இப்போ கொர்நேலியோ யார், எங்கே, என்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து அது கொர்நேலியோ சொல்லப்படுது. இப்போ இந்த பாருங்க, அவனும் பாருங்க, சாதாரண ஒரு புறஜாதியாரன், கிறிஸ்துவ அறியாதவன், அவனுக்கு ஆண்டவர் பிரதர்ஷனமாக தேவதூதன் தரிசிக்க கொடுத்தாரும் போது நீங்களாலும் எப்பயாவது தரிசனம் கண்டு இருக்குமா? தரிசனத்தை பார்க்க முடியுதா? பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. அவன் பரிசுத்தவானவா இருந்தான், பரிசு அவனை பெற்றவனாக இருந்தான், நல்லவனாக இருந்தான், தான தர்மம் செய்தவனாக இருந்தான், நீதிமானாக இருந்தான் சொல்லி அவன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம திருச்சபையில் யாராவது நல்லவன் சொல்ல முடியுதா? ஒரு அதிகாரி முதல் கொண்டு, ஊழியக்காரன் முதல் கொண்டு, ஒரு மூப்பர் சொல்லுங்களேன், எத்தனை திருச்சபையில் மூப்பர் அடிச்சுட்டு படிச்சுட்டு கிடக்குறாங்க. அப்போ தேவனை கீழ்ப்படியெல்லாம் பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. அப்போ 5ஆவது 32 வசனம் படிச்சு எனக்கு அதில் சொல்லுது, இந்த சங்கத்தை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம், தேவன் கீழ்ப்படிகளுக்கு தகுந்த பரிசுத்தாவினுடைய சாட்சியாக இருக்குதுன்றது. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ளும் போது கீழ்ப்படுதல் முதல்ல வேணும். தேவனுக்கு மட்டும் இல்லைங்க, திருச்சபை சட்டங்களுக்கும் கீழ்ப்படியணும், திருச்சபை ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படியணும். அதுக்கு மேலே எல்லாவற்றுக்கும் மேலே முதல் அவர் பிதாவுக்கு நம்ம கீழ்ப்படினோம், அவர் கற்பனை கீழ்ப்படினோம். அப்போ பரிசுத்தாவினுடைய கிரியை நமக்கு செய்ய முடியும். இவை எல்லாவற்றையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நல்லவன் ஒருவன் இல்லையே அப்படின்றார். அவர் எல்லா கருத்தை மேலே தன்னைத்தானே கொடுத்து தேவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பி அவரோடு கூட இருந்து எல்லா காரியம் செய்கிறார். என்ன பிசாசுகளை தோத்துறாரு, நன்மை செய்கிறாரோ சுற்றி திரிந்தார் அப்படின்றாங்க. அப்போ வேதம் சொல்லுது, இதை முடிவு பண்ண சில நாட்கள் உங்களோட கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னவர். அப்போ உங்ககிட்ட நம்மகிட்ட இல்லையா? ஏன்னா அவர் இருக்கிறார் விசுவாசிக்கிறதே இல்லை. நம்ம தான் ஒருத்தர் சண்டை போட்டுன்னு இருக்கிறோமே, சர்ச்சை பண்ணிட்டு இருக்கிறோமே. அப்படின்னும் போது பரிசுத்த அபிஷேகம் எப்படி பெற்று முடியுங்க? நான் எப்படி ஊழியம் செய்ய முடியும்? எப்படி திருச்சபையில் விசுவாசிகளை கொண்டு வர முடியும்? நல்லா சிந்திச்சு பாருங்க. இதை நான் சொல்லலைங்க, வேதகாலம் சொல்லுது, நீங்கள் படிச்சு பாருங்க. இப்போ நன்மை செய்கிற நன்மைனா என்ன? ஒருவன் நன்மை செய்யணும் அறிந்திருந்தோம் செய்ய பாவம். அவரோட பாவம் இருந்ததா? அவர் நன்மை செய்தா சுற்றி திரிந்தார், பேய்களை விரட்டி கொண்டிருந்தார். அப்போ அதனால் பரிசுத்த அபிஷேகம் கிடைச்சது, பிதா அவரோடு இருந்தார். நீங்கள் நானும் கீழ்ப்படிந்திருந்தாக்கா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருந்து எல்லா காரியம் செய்யும்போது அந்த காரியத்தை அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது அவர் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்படுது, நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், கொடுத்து அனுப்புகிறேன், நீங்கள் செய்யுங்கள் போங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கிறோமா? எல்லா வேலையும் முடிஞ்சு இந்த பர்னபா மீண்டும் ஒரு இடத்துக்கு போகிறார். சவுலை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். சவுல் தேவனுடைய தரிசனத்தை பார்த்து இப்போ எல்லா கருத்துக்கு மேலே எல்லாமே ஒப்புக்கினாரு. ஆண்டவரே நான் என்ன செய்யணும், நீ போ என் இடத்துக்கு போ, உனக்கு பிரயாண சுவிசேஷம் அனுப்புறேன்னு சொல்லி எல்லாம் சொல்லி அனுப்புறாரு. ஆனாலும் பவுல் எருசலேம் வந்தபோது பவுலை ஏற்றுக்கொள்ள யாரும் தயாரில்லை.
அதே 9 அதிகாரம் 26 வசனம் வாசினீங்கன்னாக்கா அந்த ரொம்ப எல்லா இடத்தையும் சொல்ல வருது. அப்போ அந்த இடத்துல பர்னபா வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணி எல்லா காரியத்தையும் சொல்லி அவர் தன்னோட சேர்த்துக்கிறார். யாரும் சேர்த்துக்க தயாராக இல்லை. ஏன்னா இந்த மனுஷன் கொலைகார மனுஷனாச்சே, கிறிஸ்துவ துன்பப்படுத்துற மனுஷனாச்சே, எல்லாம் பயந்து போயிட்டு இவங்க ஊழியக்காரன்றதை அவன் ஏற்றுக்கொள்ள, சீசனாக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஆனால் பர்னபா அந்த இடத்துல அவருக்கு சப்போர்ட் பண்ணி இருந்தார். நம்ம திருச்சபையில் இந்த மாதிரி விவகாரம் நடக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம்? தள்ளி ஒதுக்கி வச்சிடுறோம். செகண்ட் சான்ஸ் யாராவது தரமா? அவன் தவறு செய்துட்டான், திருடிட்டான், வேறு ஏதோ பண்ணிட்டான், அவன் என்ன பண்ணுறோம்? அவனை யாருமே பார்க்கறது இல்லை, கேட்கறது இல்லை, எல்லாமே ஒதுக்கி வச்சிடறோம். ஆனால் பவுல் அப்போஸ்தலருக்கு இரண்டாம் தரம் சப்போர்ட் பண்ணி செகண்ட் சான்ஸ் தராரு. அவர் கொடுத்தனால்தான் இன்றைக்கி அவர் மூலியமாக எழுதப்பட்ட புத்தகங்களை இன்றைக்கி பரிசுத்த இடம்பெற்றிருக்கிறது. அதை நாம் படிக்கிறோம், அதை வச்சு திருவசனத்தை கேட்குறோம். ஆவியானவர்களுக்கு பல காரியங்களை நம்ம சொல்ல வராரு, அதை பற்றி படிக்கணும்னாக்கா. ஆனால் பர்னபா இல்லைன்னாக்கா பவுல் இல்லை. பவுலும் பர்னபாவும் கூட்டிகிட்டு ஊழியத்துக்கு நிறைய போகிறாங்க. போகிற இடத்துலலாம் மீட்டிங் நடத்துகிறாங்க. அவங்க இடத்துல மீட்டிங் நடத்தும்போது இவங்க சொன்ன சாட்சியை பார்க்கும்போது கேட்கும்போது அந்த வசனத்தை கேட்டு எல்லாம் ஐயோ இவங்க தேவதூதர்களாக இருக்காங்களே, பல ஆயிரம் மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் வந்தாங்க. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் பார்க்குறோம், ஒரு 12 பாடு ஸ்திரீ பாடுள்ள ஸ்திரீ வந்து தன் வஸ்திரத்தை தொட்ட மாத்திர குணப்படுத்துறாங்க. அதே மாதிரி பவுலுடைய மேலே இருக்கிற ருமால் போட்டு எத்தனை பேர் சுகப்படுத்துறாங்க. இதை நம்ம காரியத்தில் முடியுதா? நீங்கள் யாராவது செய்ய முடியுதா? அந்த அளவுக்கு பவுல் பவர்ஃபுல்லாக இருந்தார். ஏன்னா பவுல் முழுசுமாக தன்னை ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்துக்கு உதாரணமாக எப்படி செய்தாரோ அதே மாதிரி ஊழியத்தில் ஈடுபட்டார். தன்னை தன்னை முற்றிலும் ஒப்பு கொடுத்தார். அவருடைய கிருபை என்னோட கூட இருந்த போதும், நான் அல்ல, கிறிஸ்துவுக்குள் என்னுடைய இதில் அவரே என்னை பிழைக்க வச்சிருக்கிறார். நான் வெட்கப்பட ஒன்றுமே இல்லை. புறஜாதியாருக்கு எனக்கு எல்லா அப்போஸ்தலரும் நான் சிறியவனாக இருந்தாலும் புறஜாதியாருக்கு எனக்கு ஊழியக்காக ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லியெல்லாம் எல்லாம் சொல்ல வராங்க. எந்த விதத்தில் ரெண்டு பேருமே ஒன்று இடத்துக்கு போகிறாங்க. தன் திருச்சபை எங்கெங்கெல்லாம் ஏற்படுத்தி இருந்தோமோ அங்கெல்லாம் போய் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் புறப்பட்டு போகிறாங்க. போகிற இடத்துல எல்லாம் பார்க்க எல்லாம் செய்கிறாங்க. நம்ம திருச்சபை எத்தனை பேர் வராங்க, வந்தவங்க ரெண்டாவது வரலன்னு சொல்லி யாராவது வீட்டுக்கு போயிட்டு ஜெபம் பண்ணுறோமா, கேட்குறோமா, அவங்கள விசிட் பண்ணுறோமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். அதே எபிரேயர் 10ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 25 26 வசனம் பார்த்தீங்கன்னாக்கா, சில சபைகளை விட்டு விடுவது போல நீங்களும் விட்டு விடாமல் இருங்கள், காலம் சமயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். எத்தனையோ பேர் சபை விட்டு போயிடுறாங்க, நம்ம விட்டு பிரிந்து போயிடுறாங்க. அவங்கள போய் விசாரிக்கிறோமா? அவங்கள குறைகளை கேட்கிறோமா? அவங்க எப்படி இருக்காங்க என்ன சொல்லி கேட்குறோமா? இந்த காரியத்தை அவங்க பூரா செய்தாங்க. நமக்கு முன் உதாரணமாக இருந்தாங்க. அந்த உதாரணமாக நம்ம திருச்சபை நம்ம இருக்கிறோமா? இல்லை. இப்போ திருச்சபையில் பல பிரச்சனைகள் வருது, சண்டை போட்டுறோம், எல்லாம் பிரிஞ்சு போகிறாங்க, எல்லாம் விட்டுறோம். ஆனால் அதே பர்னபாவுக்கும் பவுலுக்கும் அவனுக்குள்ள பிரிவினை வந்தது.
அவங்க வெளியிடத்துல போய் பார்க்கும்போது மார்க் என்ன ஒரு மகனை கூட்டும் போகிறதுக்காக சொல்கிறாரு. இல்லை, அவன் நம்ம கூட வர்றதுக்கு இதுக்கு அருகதை இல்லை, அவன் சொல்லும்போது வரல, அவனை விட்டுடு. இன்னும் கோபம் கொண்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. பிரிஞ்சிருப்பாடு பர்னபா மார்க்கை கூட்டிகிட்டும் பவுல் சீலாவை கூட்டிகிட்டு எல்லா ஊழியத்தையும் செய்கிறாங்க, எல்லா காரியம் செய்கிறாங்க. நம்ம திருச்சபையில் நம்ம அப்படி நடக்க முடியுதா? உடனே நம்ம பிரிவு உண்டாகி நம்ம பிரிஞ்சு வந்துடுறோம். அப்போ அவங்க பேர் பெற்று புகழ்ந்தாங்க, பரிசுத்தத்தில் பேர் எழுதப்பட்டது. அப்போ நீங்கள் ஆன சொல்கிறாரு, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியம் ஜீவ புத்தகத்தில் எழுதப்படுது. ஜீவ புத்தகத்தை எழுதப்பட்டது எவனோ அவன் பரலோகத்தை பிரவேசிக்க முடியும். புரியுதுங்களா? அப்போ ஜீவ புத்தகம் நீங்களும் எழுதணும்னாக்கா நம்ம செய்யற ஒவ்வொரு காரியங்களும் அவர் சொல்கிறாரு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் என்னை பின்பற்ற கடவன், அவன் என்னோடு கூட பதில என்னோடு கூட உட்கார செய்வேன் அப்படின்றார். இந்த சிலாக்கியம் கிடைக்கணும்னாக்கா பர்னபா பவுல் செய்த ஊழியத்தை நம்ம உள்ளத்தில் வைத்து ஆண்டவருடைய பாதப்படியில் வைத்து ஊழியத்தை நம்ம ஒழுங்குறமா செய்தோம்னாக்கா இவனுக்கு குடித்த நற்பெயர் நம்ம கிடைக்கும். எப்போ இங்கே ஒரு மனிதனால் இல்லை, தேவனால் பேர் பெறணும். பிதாவோ நானும் ஒன்றாக இருக்கிறேன்னு சொன்னாரே கிறிஸ்து இயேசு, அவருடைய நாமத்தினால, அவருடைய கிருபையினால, அவருடைய வல்லமையினால நாம் கீழ்ப்படியும் போது நம்ம எல்லா காரியத்தையும் செய்ய அவர் அனுகிரகம் செய்வார் என்று நம்பி இந்த வார்த்தை மூலமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.